A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐஎன்எம் டாப்பிக்கில் வந்து சுபாஷ் சந்திர போஸ், ஸோ அவரை பற்றி இதுக்கு முன்னாடி வந்து T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸாக வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு டேஷ் சிறைக்கு அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மாண்டேலா. அடுத்து பாருங்கள், ஜெர்மனிய நாட்டு யூவகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திர போஸ் உடன் பயணித்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆபித் ஈசைன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளை முறையே ஷஹீத் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுபாஷ் சந்திர போஸ். ஸோ இது பாருங்கள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவை வந்து எப்படி மாற்றிருக்காரு? அந்தமானை வந்து ஷஹீத்னும் நிக்கோபாரை வந்து ஸ்வராஜ்னும். ஸோ பெயர் மாற்றம் செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் தான் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுருக்காரு. அடுத்து பாருங்கள், ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரியர்களின் வழியை தேர்ந்தெடுப்பர், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரியர்களின் வழியை தேர்ந்தெடுப்பர், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது வந்து சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து பாருங்க, பின் வருவனற்றுக்கு இடையே சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பகத் பகத்சிங் வந்து இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியின் மறுசீரமைப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து சரி. அடுத்து பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் வந்து எனக்கு ரத்தம் கொடுங்கள் நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து சுபாஷ் சந்திர போஸ். ஸோ இது ரெண்டுமே வந்து சரி, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பு. அடுத்து பாருங்கள், டேஷ் அவர்களின் ரத்தம் தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திர போஸ்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திரபோஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரஸ் தலைவரானார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பட்டாபி சீதாராமையா. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். சுபாஷ் சந்திரபோஸ் வந்து காங்கிரஸோட தலைவராக ஆயிருப்பார். ஸோ யாரை தோற்கடிச்சு ஆயிருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பட்டாபி சீதாராமையா. ஸோ எப்போன்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C doctor Lakshmi. So இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படை பிரிவினை தலைமை தாங்கியவர் வந்து டாக்டர் லட்சுமி. அடுத்து பாருங்கள், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் நான்காவது இடம் பிடித்ததும் ஆனால் பயிற்சி காலம் முடிப்பதற்கு முன்பே அந்த பொறுப்பை ராஜினாமா செய்தவரை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சுபாஷ் சந்திர போஸ். அவர் பார்த்தீங்கன்னா இந்திய குடிமைப்பணி தேர்வில் வந்து ஸோ நான்காவது இடம் வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ எப்போன்னு பார்த்துக்கோங்க, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அதில் தேர்வில் தேர்ச்சி பெற்று பயிற்சி காலத்தில் சேர்ந்திருப்பார். அந்த பயிற்சி காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை ராஜினாமா செஞ்சுட்டு வந்திருப்பார். ஸோ அதுதான் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க, சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து பாருங்கள், சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. இது கொஞ்சம் கிளியராக இல்லாத மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்நிய ஃபார்வர்ட் பிளாக் இது பார்த்தீங்கன்னா நாக்பூர். ஸோ புகழ்பெற்ற கொள்கை வந்து எதிரியின் எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லி சொன்னது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேதாஜி தான் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று நாளும் வந்து சரி. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அது வந்து கிளியராக இல்லை. அடுத்து பாருங்கள், ஸோ இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளுடன் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு சென்றார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பர்மோசாவில் உள்ள தைப்பே. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளிலும் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திரபோஸ் எங்கே போனார்னா தைப்பே. அடுத்து பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுதந்திரா கட்சி வந்து ராஜகோபாலாச்சாரி ராஜா தான் நிறுவியிருப்பார். கதர் கட்சியை வந்து சோகன் சிங் பக்னா அவர் நிறுவியிருப்பார். சுயராஜ கட்சி வந்து மேதிலால் நேரு மேதிலால் நேரு சி ஆர் தாஸும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நிறுவியிருப்பாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான். ஸோ இதுக்கான ஆன்சரை பார்த்தீங்கன்னா option D three one two four. அடுத்து பாருங்கள், பின்வரும் தேசிய தலைவர்களில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தனது குடிமை பணியை விட்டு விலகியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுபாஷ் சந்திர போஸ். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, அந்த தேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்வில் வந்து ஸோ நான்காவது இடமா வந்து இடம் இருந்தார். அதை விட்டுட்டு தான் வந்து இந்திய தேசிய போராட்டத்துக்கு வந்து கலந்துருக்கார். அடுத்து பாருங்கள், டேஷ் தேசபந்து சித்ரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுபாஷ் சந்திர போஸ். அவருடைய கூட்டாளி பார்த்துக்கோங்க, தேசபந்து சித்ரஞ்சன் தாஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தேசிய கல்லூரியில் வந்து முதல்வராக வந்து இருந்திருக்காரு சுபாஷ் சந்திர போஸ். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளில் சுபாஷ் சந்திர போஸை பற்றி சரியான கூற்று கேட்குறாங்க. சுபாஷ் சந்திர போஸ் சி ஆர் தாஸ் தலைமையில் இந்திய விடுதலை போராட்டத்தில் இணைந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சரி, இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, சித்தரஞ்சன் தாஸ். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் சி ஆர் தாஸ் தலைமையில் இந்திய விடுதலை போராட்டத்தில் இணைந்தார், அது வந்து சரி. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேல்ஸ் இளவரசர் கல்கத்தாவுக்கு வருகை புரிந்த போது எதிர்த்து முழக்கமிட்டார், அது வந்து சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் கமிஷனை இவர் புறக்கணித்தார், அது வந்து சரி. வங்காள காங்கிரஸில் செயலாளராகவும் தலைவராகவும் பதவி வகித்தார். ஸோ இது வந்து சரி. சரிங்களா, அது நாலுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸுக்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜெர்மனி. சரிங்களா, பார்த்துக்கோங்க. சுபாஷ் சந்திர போஸ்க்கு நேதாஜி என்ற பட்டத்தை வந்து எந்த நாட்டு இந்தியர்கள் கொடுத்துருக்காங்கன்னா ஜெர்மனி நாட்டு இந்தியர்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை தேசிய காங்கிரஸுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு நமக்கு ஒன்று தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஸோ அடுத்தது பாருங்கள், சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் டேஷ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விவேகானந்தர். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவியவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவனது வந்து சுபாஷ் சந்திர போஸுடன் சேர்ந்து ஜவஹர்லால் நேரு அப்புறம் வந்து சீனிவாசன் ஐயங்கர் இவங்க வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ எப்போன்னு சொல்லி பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து பாருங்கள், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறப்பைத்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டேஷின் பெயரை பரிந்துரைத்தார். சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D G D Khosla. சுபாஷ் சந்திர போஸ் வந்து காணாமல் போயிட்டார் இல்லையா, அவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்குழு வந்து ஒன்று அமைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ அது யாருடைய தலைமையில் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா ஜிடி கோஸ்லா அவருடைய தலைமையில் வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருப்பாங்க. எப்போன்னு பார்த்துக்கோங்க, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் டேஷ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சாம்பாதி சங்கம், சாம்பாவதி சங்கம். ஸோ அவ்வளோதான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி. So recent time and previous இயரில் கேட்டது எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நான் ஒவ்வொரு தலைவர் பற்றி நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். அந்த டீட்டெயிலாக கொடுக்குறப்ப வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.